காஞ்சி போய் அந்த மாதிரி இருந்துச்சுன்னொன்னே, சரி அதை நம்ம எடுத்து மாற்றிடுவோம், வேறு கிழங்கு ஒன்று யூஸ் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால தான் சரி அதை வீடியோவாக போடுவோம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் காமிச்சேன். வாங்கி 5 நாள் ஆயிடுச்சு, வீட்டுக்குள்ளே வச்சேன். நான் வீட்டுக்குள்ளே வச்சதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி வேர் வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து ஒரு சில பேர் வந்து நம்ப மாட்டாங்க. நானுமே ஸ்டார்டிங்கில் நம்பவே இல்லை. இது வந்து ஈரப்பதத்தில் வளரதான் செய்யும், கண் திருஷ்டி இதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கெட்டினேன். ஆனால் இது கெட்டினதுக்கப்புறம் வந்து கண்டிப்பாக ஒரு சில மாற்றங்கள் இருக்க தான் செஞ்சுது. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து ஏதாவது வீண் செலவுகள் அல்லது மெடிக்கல் ரீதியாக ஏதாவது ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர்ற மாதிரி ஏதாவது மொத்தத்தில் பணம் வந்து அந்த வீட்டில் தங்கவே செய்யாது. ஏதாவது செலவுகள் வந்துட்டே இருக்குங்க. அதாவது மாற்றி மாற்றி வீட்டில் சண்டை சச்சரவுகள் இந்த மாதிரி இருக்க தான் செஞ்சுது. எனக்கு அப்போ நம்பிக்கையே இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க அவங்க மருமகளுக்கு வந்து 5 வருஷமாக குழந்தையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாரோ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ஆகாச கருடர் கிழங்க வாங்கி வாசலை கட்டி தொங்க விட்டுருக்காங்க. மொதல் கிழங்கு கொஞ்சம் அழுகி இதாயிடுச்சு. ரெண்டாவது கிழங்கு கெட்டு நல்ல வேர் வர ஆரம்பிச்சிச்சு, நல்ல நீளமாக அந்த மாதிரி போக ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அவங்க மருமக வந்து குழந்தை உண்டாயிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சென்னையில் இருந்தாங்க. அவங்க ஃபோன் அடித்து அவங்க மாமியார் கிட்ட சொன்னதாக சொல்லி என்கிட்ட சொன்னாங்க. எனக்கு அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒருவேளை இது கெட்டினதுனால தான் அவங்களுக்கு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு நினச்சிட்டு அவங்க.